வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். குறைந்த விலையில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. மேட்டுப்பட்டிக்கு முன்னாடியேங்க முருகேசன் பாலிடெக்னிக் இருக்கும். முருகேசன் பாலிடெக்னிக்கு நேர் ஆப்போசிட்டில் பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இடங்க. அப்ரூவ்டு இடங்க. அப்ரூவ்டு இடம். பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. ஆயிரத்தி அறநூறு சதுரடிங்க. ஆயிரத்தி அறநூறு சதுரடி ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மேற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. அப்ரூவ்டு இடம். இங்கே விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை ஐநூற்றம்பது ரூபா தாங்க. ஒரு சதுரடியின் விலை ஐநூற்றம்பது தாங்க. நம்ம முருகேசன் பாலிடெக்னிக்கு நேர் ஆப்போசிட்டில் பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இடங்க. இந்த பிளாட்டுக்குள்ளார பாருங்கள், வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. வீடுகள் எல்லாமே ஆயிட்டுருக்குதுங்க. குறைந்த விலையில் பிளாட் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து பாருங்கள். குறைந்த விலையில் பிளாட்டு, ஒரே ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் மேட்டுப்பட்டிக்கு முன்னாடியே முருகேசன் பாலிடெக்னிக்கு நேர் ஆப்போசிட்டில் பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த இடங்க. உங்களுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை ஐநூற்றம்பது ரூபா தாங்க. மொத்தம் ஆயிரத்தி அறநூறு சதுரடி நிலங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குது. மேற்கு திசையை பார்த்த மாதிரி இடங்க. இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. வீடுகள் நிறையா இப்போ கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க.